இன்று தந்தை பெரியாருடைய நினைவு நாள், 52வது நினைவு நாள். தந்தை பெரியார் செய்த சாதனைகளை அளவிட முடியாது. சமூக நீதிக்காக பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் செய்த சாதனைகள் கணக்கில் அடங்கா. ஆனால் தமிழ் சமுதாயம் அதையெல்லாம் மறந்து நிற்கிறது. ஆக இன்றைக்கு தந்தை பெரியாருக்கு புகழஞ்சலி செலுத்திவிட்டு அவர் செய்த சாதனைகளை நினைவில் கொள்ள நாம் எல்லாம் ஆயத்தமாக வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஐயா, நம்ம நடத்த போகிற பொதுக்குழுக்கு வந்துட்டு தேர்தல் ஆணையத்தில் அவர் Anbumani தரப்பு மனு கொடுத்துருக்கதா சொல்றாங்க. அது என்ன?
இப்போ
பொதுக்குழு, நம்ம நடத்த போகிற பொதுக்குழுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்துட்டு தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஐயா Anbumani தரப்பு.
இந்த கேள்வியெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல. அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுவதில்லை. நாங்கள் 100க்கு 99 விழுக்காடு மக்கள், பாட்டாளி மக்கள் என் பக்கம் இருக்கிறார்கள். அதனால் அந்த பொய்யும் புரட்டும் எடுபடாது.
நீங்க நடத்தக்கூட பொதுக்குழு நடத்துறதுக்கு அனுமதி கிடையாதுன்றார்களே.
அவர் கட்சியிலே இல்லை, அவர் சொல்கிறதுக்கு எங்கே இருக்குது? பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து நீக்கிட்டேன். அவர் இப்போ கட்சி உறுப்பினரே கிடையாது. அவருக்கு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்க? ஏதோ வழிபோக்கம் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறோம்.
தென்தாண்டி வேந்தருக்கு, வைக்கம் வீரருக்கு, தந்தை பெரியாருக்கு செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம், புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு போராடி சிறை சென்ற, நம் வாழ்நாளை ஈடு செய்த, நம் வாழ்நாளை அர்ப்பணித்த 108 சாதிகளுக்கு இட ஒதுக்கீடு பெற்று தந்த இட ஒதுக்கீடு நாயகர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா தலைமையிலே.